தமிழ்துறை பேராசிரியர் எழுதிய தமிழ் கவிதை கேரள அரசின் பள்ளி பாட புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள நிகழ்வு படைப்பாளிகள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. திருப்பூர் மாவட்டம் அவிநாசி அரசு கலைக்கல்லூரியில் தமிழ்துறை தலைவராக உள்ளவர் மணிவண்ணன். இவரின் அமைதி யுத்தம் என்ற கவிதை தொகுப்பு கேரள அரசின் 8ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் மொழிபெயர்க்கப்பட்டு இடம்பெற்றுள்ளது. இதுகுறித்து பேசிய மணிவண்ணன், இது தமிழ் படைப்பாளிகள் மத்தியில் பெரும் ஊக்கத்தை அளிப்பதுடன் தமிழ் மொழிக்கு பெருமை சேர்த்துள்ளதாக தெரிவித்தார்.
அமைதி யுத்தம் என்கிற ஒரு கவிதை கேரள மாநிலத்தினுடைய பள்ளியினுடைய அரசு பாடத்திட்டத்தில் இடம்பெற்றது என்பது உண்மையிலே கடந்த காலங்களினுடைய எழுத்துப் பணிக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய கொடையாக நான் நினைக்கிறேன். தமிழ் சூழலில் எழுதி கொண்டிருக்கிற தமிழ் படைப்பாளிகளை பக்கத்து மாநிலம் கொண்டாடுவது இன்னும் பெருமிதம் அளிக்கக்கூடியதாக இருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.